Hello friends, Poongatru Thirumbuma என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் அதிரடியான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். இப்போ போட்டி நல்லபடியாக நடந்துக்கிட்டு இருந்தாலும் அந்த ஜட்ஜிங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது வீரா வந்து நீங்கள் உங்கள் முடிவை சொன்னீங்க, நான் என் முடிவை சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நான் வந்து ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி எந்திரிச்சு வந்துடுறாங்க. இந்த இடத்துல பார்த்தோம்னா ஆனந்தி ரொம்ப கவலையாக இருக்காங்க. குணவதி வந்து அப்படியே அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஆனந்தி வந்து நம்ம கடைசி வரைக்கும் போராடணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து அந்த இடத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா வீரா வராங்க. நீ ஜெயிக்கலான்னு மட்டும் நினைக்காத, உனக்கு நான் முட்டை மார்க் போட்டிருக்கேன், உன் உன் விஷயத்துக்கு சங்கு ஊதிட்டேன் அப்படி இப்படிங்கிற மாதிரி ஏற்கனவே நம்ம promo வில் பார்த்த மாதிரி பேசிட்டு அங்கேருந்து போகிறாங்க. ஆனால் ஆனந்தி அப்படியே கவலையோடு தான் இருக்காங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா குணவதி வந்து இப்போ ஆனந்திக்கு சமாதானம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் வந்து பேசிட்டு வா, எதுனா நடந்தாலும் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த போட்டி நடக்கிற இடத்துக்கு வந்துடுறாங்க. இங்கே பார்த்தோம் அப்படின்னாக்கா குமரனும் இன்பாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க, நம்ம தான் ஜெயிப்போம் அப்படின்னு. இப்போ போட்டியிலோட இறுதி முடிவு அலௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறாங்க. ரெண்டாவது போட்டியாளர் யார் அப்படிங்கிறது சொல்ல போகிற நேரத்தில் வீரா தான் அலௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாரு. இப்போ அந்த போட்டி நடத்துகிறாங்கல்ல, அந்த குழுவில் இருக்காங்களா தலைவர்கள், அவங்க வந்து இவங்களை தனியாக கூட்டு போகிறாங்க. என்ன ஏதுன்னு சொல்லி போய் விசாரிக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா நீங்கள் இந்த போட்டியில் கண்டினியூ பண்ண முடியாது ஜட்ஜா அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அந்த பக்கத்து பார்த்தோம்னா ஆனந்தி நிற்கிறாங்க. அதை பார்த்ததுமே வீரா வந்து ஓ இது காரணம் இவங்க தானா, என்னோட ஹஸ்பண்ட் இவங்க தான் அப்படி இப்படின்னு சொல்லி இதெல்லாம் சொன்னாங்களா அப்படின்னு சொல்லி சொல்லி பார்க்குறாங்க. அதுக்கு அந்த போட்டி நடத்துகிறவங்க இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, நீங்கள் வந்து ஆனந்தி கிட்ட பேசிக்கிட்டு இருந்ததை நான் கேட்டுட்டோம், அதாவது அந்த முட்டை மார்க் போட்டேன் சங்கு ஊதிட்டேன் அப்படி இப்படிலாம் பேசுகிறாங்கல்ல, அதை வந்து அந்தாண்டிருந்து இவங்க கேட்டுட்டாங்க, அதனால் நீங்கள் ஜட்ஜாக கண்டினியூ பண்ண முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. இப்போ வந்து நீ எனக்கே அந்த மாதிரி பண்ணிட்டல, உன்னை நான் கவனிச்சிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வீரா வீரவசனம் பேசிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஆனந்தி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இப்போ எல்லாரும் உட்காந்துருக்காங்க. இப்போ போட்டி அலௌன்ஸ்மெண்ட் விஷயத்தில் வந்து அந்த ரெண்டு ஜட்ஜி இருக்காங்கல்ல, பாண்டியன் ஸ்டோரில் இருக்காங்களா, அவங்கள்ட்ட வந்து இப்போ அந்த நடத்துகிறவங்க வந்து விழா நடத்துகிறவங்க வந்து சொல்லிடுறாங்க, போட்டி நடத்துகிறவங்க உங்கள் மார்க்கை வச்சு சொல்லுங்கன்னு நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னதுமே இப்போ அவங்க வந்து போட்டியோட முடிவு வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க. செகண்ட் ப்ரைஸ் குமரனுக்கு, ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து ஆனந்திக்கு. ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக வந்து வாங்கிட்டு போகிறாங்க. ஆனால் இன்பா வந்து புலம்பு புலம்புன்னு புலம்புறாங்க. ஏன் வந்து அந்த போட்டி அந்த ஜட்ஜி இருக்கக்கூடாதுன்னு சொன்னீங்க அப்படி இப்படின்னு சொல்லும்போது அந்த காரணங்கள்லாம் சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆனால் இன்பாவுக்கு ரொம்ப பெரிய கோவம் தான். இப்போ நல்லபடியாக வந்து பரிசு வாங்கினதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஆனந்தி கண் கலங்குறாங்க. ஆனந்தியை ரொம்பவுமே எல்லாரும் பாராட்டுறாங்க. இதில் பெரிய ட்விஸ்ட் என்ன அப்படின்னா ஆனந்தி ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கினது குமரனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருது. அவங்க மேடையில் இருக்கும்போதே எந்திரிச்சு போய் கை கொடுத்து வாழ்த்து சொல்லிட்டு வராங்க. இன்பா மறுபடியும் பொறாமையில் பேசுகிறாங்க. இருந்தாலும் குமரன் வந்து அது அழகான டிசைன், அந்த டிசைனை பார்த்தப்பே நான் நினச்சேன் முதல் பிரைஸ் வந்து ஆனந்திக்கு தான் கிடைக்கும் அப்படின்னு, அதே மாதிரி தான் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கத்து இன்பா வந்து வருத்தப்படுறாங்க. அதோட ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இன்றைக்கான எபிசோட்டை முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.